அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய காலை பொழுதில் அன்பு வணக்கம். அன்பு சகோதரர் கண்ணன் சேஷாத்ரி அவர்களின் திருப்பாவை பாசுர விளக்கம் நூல் வெளியீட்டில் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். அதுபோல கோவை ஆண்டாளின் பாசுரத்திற்கு மயங்காதவரும் இந்த உலகத்தில் இருப்பார் என்று என்னால் நினைக்க முடியவில்லை. திருவாசகத்திற்கு திருப்பாவை நூலுக்கு எத்தனையோ பெரியவர்களின் விளக்கம் கேட்டிருப்போம். பல்வேறு மேடைகளில் நாம் அதை கேட்டிருப்போம், பார்த்திருப்போம், படித்திருப்போம். ஆனாலும் இன்று கேட்டாலும் அது புதுமை. இன்றைய வாழ்வியலுக்கான ஏற்புடைய வளமை, இன்று புதிதாய் பிறந்த தமிழ் போல் இனிமையாக இருக்கும் திருப்பாவை நூலுக்கு சகோதரர் எழுதியிருக்கும் இந்த விளக்கத்தை படிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. குறிப்பாக அவர் இந்த நூல் அறிமுகம் சொல்லியிருந்தார். நல்ல வேளை அந்த பணியை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. வாழ்த்துறையோடு நின்று விடலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது கண்ணன் அவர்கள் எழுதியிருக்கிற பாசுரம் வந்து இரண்டு நூல் அறிமுக பேசியவர் இரண்டு பேருமே அதை சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக அது வந்து படிப்பவர் புரிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு ஒப்பீடுகளை வைத்து திருக்குறளிலிருந்து மற்ற ஆன்மீக இலக்கியங்களை ஒப்பீடாக வைத்துக் கொண்டு அவர் கூறியிருப்பது சிறப்பாக இருக்கின்றது. குறிப்பாக நான் சொல்லியிருந்ததை முதல் பேசியவர் சொல்லிவிட்டார். அதாவது பாசுரம் 4 பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஆசிரியராக பார்க்கும் பொழுது ஒரு நிறைய அறிவியல் தகவல்கள் நிறைந்திருந்தன. அதாவது மழை நீர், மழை பொழிவதை பற்றிய ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். அந்த விளக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆங்கில சொற்களையும் பயன்படுத்தார். கண்டென்சேஷன், இவாபரேஷன், இந்த மாதிரி. அது உண்மையிலேயே மாணவர்களுக்கு மிக பொருத்தமான ஒன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது இதுல இது மாதிரி ஒவ்வொரு பாசுரத்தையும் அவர் வந்து ரொம்ப ஆழ்ந்த புரிதலோடு சொல்லியிருக்கின்றார். அறிவியல் என்பது ஒன்றை தெரிந்து கொள்ளுதல் என்பதுதான். ஏதொன்று எப்படி, ஏன், எதனால் இயங்குகிறது என்பதை அறிகின்ற நிலைதான் அறிவியல். அவ்வகையில் ஆண்டாள், அன்னை ஆண்டாள் அவர்கள் அறிவியலையும் உள் இயக்கத்தையும் உணர்ந்து கொண்டு நோன்பு நோற்றலின் அவசியத்தையும் ஒரு புள்ளியில் இணைத்திருக்கின்றார். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா மேற்கத்திய உலகம் சொல்கிறது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், ரெகுலர் ஃபாஸ்டிங், சுடுதண்ணீர் அருந்துவோம், இது மாதிரி புதிய விஷயங்களை சொல்வது போல இன்றைய மேற்கத்திய உலகம் நமக்கு பாடம் எடுக்கும் பொழுது நாம் ஒரு தமிழ் சமூகமாக நவீன இந்த உலகத்தில் நம் வேர்களை தேடி நம் முன்னோர்கள் நமக்காக சேர்த்து வைத்திருந்த அறிவியல் ஆன்மீக புதையல்களை தேடி கண்டுபிடித்து நம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது நம் கடமையாக இருக்கின்றது. இன்று பல தளங்களில் பகுத்தறிவு என்று பலர் நமக்கு பாடம் எடுக்கும் பொழுது இது போன்ற ஆன்மீக விஷயங்களை தேடி நம் மாணவர்களுக்கு கொடுக்கும் பொழுது நம் சுயத்தை இழந்து விடாமல் இருக்க உதவி செய்யலாம். அறிவு என்றாலே பகுத்தறிவு தான். அப்படி நம் அன்னை ஆண்டாள் பகுத்தறியாத ஒன்றை இன்று புதிதாக சொல்லிவிட முடியாது என்பது போல் சேஷாத்ரி அவர்கள் நன்கு விளக்கி இருக்கின்றார். ஒவ்வொரு பாசுரமும் இன்றைய சூழலுக்கு பொருத்தமாக இருப்பதற்காக அவர் அமைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ஒரு தருணத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு நம் அமைச்சர் ஒருவர் கூறிய ஒரு கருத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக இன்றைக்கு நாம் வந்து நம் இளைய தலைமுறையிடம் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, சடங்குகளை நிறைய சொல்லிக் கொடுக்கின்றோம். ஆனால் அங்க கோவிலில் அமைப்பு முறை, அங்கு இருக்கும் சிற்பங்கள், விக்கிரகங்கள், அதை அந்த தல வரலாறு இவற்றை பற்றி நாம் சொல்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னார். இது மிக முக்கியமான ஒரு அம்சமாக நான் நினைக்கின்றேன். காரணம், இன்று என் நிலையில் இருப்பவர்களுக்கு கூட சில ஆன்மீக விஷயங்கள் புரியாமல் இருப்பதற்கு காரணம் நம் முன்னோர்கள் செய்த அந்த விளக்க தவறியதாக கூட இருக்கலாம். இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து என் நிலையில் ஒரு மாணவர் ஒருவர் நின்று கொண்டு இதையெல்லாம் எனக்கு தெரியவில்லை, இதையெல்லாம் எனக்கு புரியவில்லை என்று சொல்ல ஒரு சூழலை நாம் உருவாக்கிவிடக் கூடாது. சிங்கப்பூரில் அரசாங்கம் பல்வேறு வசதிகளையும் வாய்ப்புகளையும் நமக்காக வழங்கி இருக்கும் போது நம் இளையர்களுக்கு, மாணவர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த நம் தமிழ் மொழியில் நிறைந்திருக்கும் ஆன்மீக இலக்கியங்களை கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்திக் கொண்டு நம் மாணவர்களுக்கு இதை கற்று கொண்டு செல்ல வேண்டும். காரணம், நான் பல்வேறு வெளிநாடுகளுக்கு செல்லும் போது அங்கு வாழும் தமிழர்களை பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்கள், அதாவது பக்தி நிறைய இருக்கிறது. தைப்பூசம், தீமிதி என்று அத்தனை சடங்குகளையும் சிறப்பாக செய்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீகம் என்ன, அதற்கு பின்னால் இருக்கும் அந்த தெளிவு என்ன என்று தெரியாமல் செய்யும் பொழுது சமயம் சடங்கு சார்ந்த ஒன்றாக மாறிவிட்டால் அவர்களுக்கு புரிதல் இல்லை என்றால் அதை பற்றிய மதிப்பு குறைந்துவிடும். அந்த நிலையில் கண்ணன் சேஷாத்ரி அவர்கள் எழுதிய புத்தகம் எனக்கு ஒரு ஆசிரியர் என்ற முறையில் நிறைவை தந்தது. ஆனாலும் சக எழுத்தாளர்கள் கூறியது போல இந்த ஒரு பணி இத்துடன் நின்றுவிடக்கூடாது. இது போன்று அழகிய விளக்கங்களோடு மாணவர்களுக்கு சென்று செல்லும் வகையில், இளையர்களை கவரும் வகையில், அவர்களுக்கு சில ஆன்மீக தகவல்களை புரிந்து கொள்ளும் வகையில் மேலும் பல்வேறு புத்தகங்களை சேஷாத்ரி எழுத வேண்டும். அவர் சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர். அதாவது எழுதுவதை விட பேசுவது மிக சிரமமான கலை. ஏனென்றால் அது வந்து பலரை நேரடியாக கவர வேண்டிய ஒன்றாக இருக்கும். அந்த கலையை கைதேர்ந்தவராக இருக்கும் கண்ணன் சேஷாத்ரி அவர்கள் பல்வேறு இன்னும் நிறைய ஆன்மீக நூல்களை எழுத வேண்டும்.
அது தெரிந்தவர்களுக்கு புதிதாக ஒன்றை சொல்வதாக இல்லாமல், தெரியாமல் ஒரு குழப்பமான நிலையில் இருப்பவர்களுக்கு புரிந்து கொள்ளும் வகையில் அமையும் ஒன்றாக அமைய வேண்டும். இன்னும் பல்வேறு சமய நூல்கள் வர வேண்டும். நம் இளைய தலைமுறையை அடுத்தடுத்த தளத்துக்கு கொண்டு போவது இது போன்ற நூல்கள் உதவி செய்யும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சேஷாத்ரி மேலும் நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும். அப்பொழுதும் எங்களை போன்றவர்களை அழைத்து சிறப்பிக்க வேண்டும் என்று நன்றியோடு கேட்டுக்கொள்கிறேன்.